தனுஷ கோழி அமுக்குற மாதிரி தான் ஐஸ்வர்யா அமுக்குனாங்க. பாடகி சுசித்ரா பத்த வச்ச புது நெருப்பு. கடைசியா தனுஷோடைய நடிப்புல ராயன் படம் வெளியாச்சு. அவரே இயக்கி நடிச்சிருக்கும் இந்த படம் மக்களிடையே சுமாரான வரவேற்பையே பெற்றுச்சு. அடுத்து அவர் சேகர் கம்முலா இயக்கத்துல குபேரா திரைப்படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. மேலும் இளையராஜாவுடைய பயோபிக் மாரி செல்வராஜ் கூட ஒரு படம் 1001 2ன்னு கமிட் ஆகியிருக்காரு. இந்த நிலையில பின்னணி பாடகி சுசித்ரா dhanush aishwarya பற்றி பேசியிருக்காங்க. இது மக்களிடையில் சர்ச்சையை கிளப்பியிருக்கு. இந்தியாவின் சிறந்த நடிகர்கள்ல ஒருவரா தனுஷ் கருதப்பட்டு இருக்காரு. அவரோட அசுரன் படத்தை பார்த்து பாரதி ராஜாவே பாராட்டினாராம். அதே போலதான் அது ஒரு கனாக்காலம் திரைப்படத்தை இயக்கும் பொழுது இயக்குனர் பாலு மகேந்திரா அவர்களை தனுஷ் ஒரு சர்வதேச நடிகரா வருவாருன்னு பாராட்டி இருக்காரு. அவர் சொன்னது போலவே தனுஷ் அவர்கள் ஹாலிவுட்டிலும் நடிச்சிட்டு இருக்காரு. ஆரம்ப காலத்துல அவரோட தோற்றத்தை வச்சு கிண்டல் செய்த ரசிகர்கள் எல்லாமே அவருடைய நடிப்பை ஒரு காலத்துல ரசிக்கவும் ஆரம்பிச்சாங்க. அவர் இப்படி ஒரு நிலைமையில இருக்கிறதுக்கு அவருடைய விடாமுயற்சி தான் காரணம்னு சொல்லணும். தனுஷ் அவர்கள் அவரோட 21வது வயசுலேயே ரஜினிகாந்த் அவர்களுடைய மூத்த மகள் ஐஸ்வர்யாவை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் யாத்ரா லிங்கான்னு ரெண்டு பசங்க இருக்காங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். தன்னோட 18 வருஷ திருமண வாழ்க்கைக்கு பிறகு தனுஷ் அவர்கள் ஐஸ்வர்யாவை பிரிஞ்சு வாழறதா அறிவிச்சிருந்தாங்க. இப்ப ரெண்டு பேருமே 2 வருஷமா பிரிஞ்சுதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு புறம் இவங்க டிவோர்ஸ் வாங்க போறதா சொல்லிட்டு இருந்தாலும் மறுபுறம் அவங்களுடைய குடும்பத்தினர் அவங்கள சேர்த்து வைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறதா தனுஷுக்கு நெருக்கமானவங்க மூலியமா தகவல்கள் பரவிட்டு இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டே இருக்கும் பொழுது பின்னணி பாடகி சுசித்ரா யூடியூப் சேனல் ஒண்ணுக்கு தனுஷ் பத்தி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. தனுஷ் எனக்கு நெருங்கிய நண்பர் தான். ஈவன் என்னோட ஹஸ்பண்டை நான் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி இருந்தே எனக்கு தனுஷ தெரியும். அஸ் அ ஆக்டரா எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். நான் அவரை நிறைய முறை உரிமையா கண்டிச்சு பேசியிருக்கேன். தனுஷ ஐஸ்வர்யாவை கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம்னு ஃபர்ஸ்ட் சொன்னதே நான் தான். பட் அவர் கேட்கலன்னு சொல்லியிருக்காங்க. இது மக்களிடையில் சர்ச்சையை கிளப்பியிருக்கு. அதுக்கு ரீசன் என்னன்னா, காதல் கொண்டேன் படம் சமயத்துல ஐஸ்வர்யா தனுஷ்க்கு பொக்கேட் அனுப்பியிருந்தாங்க. அப்போ அதை அவர் என்கிட்ட வந்து சொன்னாரு, இந்த மாதிரி ஐஸ்வர்யா எனக்கு பொக்கேட் அனுப்பியிருக்காங்க, அவங்கள எனக்கு பிடிச்சிருக்கு, அவங்கள நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னாரு. அப்போ நான் அவர்கிட்ட என்ன சொன்னேன்னா, அதெல்லாம் வேண்டாம், இப்படிதான் வளர்ந்து வரும் நடிகர்களை பெரிய நடிகர்கள் கோழி மாதிரி அமுக்குவாங்க, நீ இந்த மாதிரி பண்ணாத, கல்யாணம் ஒண்ணும் வேண்டான்னு நான் சொன்னேன். தனுஷ் அதுக்கு என்ன சொன்னார்னா, இந்த பொக்கேவை ரஜினிகாந்த் அவர்கள் அனுப்பியிருந்தா நீ சொன்னதை பத்தி யோசிக்கலாம், ஆனா அவருடைய மகள் ஐஸ்வர்யா தானே அனுப்பியிருக்காங்க, சோ நீ நினைக்கிற மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு தனுஷ் என்கிட்ட சொன்னாரு.
ஆனா இந்த விஷயங்கள்லாம் ஒரு புறம் இருந்தா கூட
சிலம்பரசன் அவர்கள் ஐஸ்வர்யாவை காதலிச்சதாகவும் அந்த காதலை ரஜினிகாந்த் ஏத்துக்கல, அதுக்கு பதிலாக தான் தனுஷ் ஐஸ்வர்யாவுக்கு திருமணம் செஞ்சு வச்சதாகவும் நிறைய தகவல்கள் அப்ப பரவிட்டு இருந்துச்சு. இந்த செய்திகள் பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோக்கள் பாக்குறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.